திருச்சிற்றம்பலம். இன்று நமது திருப்பூர் தமிழ்குரு ஞான சபையிலே அம்மையப்பருக்கு சிறப்பு யாக வேள்வி, உலக சர்வ பிதிர்ததி மகாசாந்தி. இந்த பூஜை நிறைவிலே மெய்யன்பர்களே, இறையர்களும் குருவர்களும் நமது முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதமும் நமது அன்னை அனைவரது இல்லங்களிலும் வாராது செல்லும் வருவிக்கிட்டும். நம சிவாய் வாழ்க, நம சிவாய் வாழ்க, நம சிவாய் வாழ்க. திருச்சிற்றம்பலம். வான்மிகில் விழாது பொழிக, மலைவளம் சிறக்க, மன்னன் கொன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிரல் வாழ்க, நான்மறை அரங்குகள் ஓங்குக, நற்தவம் வேலி மல்க, மேன்மைகள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம்.